நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் உலகம் முழுவதும் ரொம்ப பெரிய அளவுல பிரபலமா இருக்க இசை ஜாம்பவானான இசைப்புயல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில Isai Puyal Hits Round நடக்குது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ்ல இதற்கு முன்னாடி நடந்த சீசன்ல வந்து அற்புதமா பாடிய அசத்தின போட்டியாளர்கள் அதனுடைய டைட்டில் வின்னர்ஸ் எல்லாரும் சேர்ந்து விஜய் சூப்பர் Singer ஸ்டார்ஸா சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே இசைப்புயல் AR ரஹ்மானுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாலும் போக போக இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடல்கள் எடுத்து அது தன்னுடைய கம்பீர குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய லெவல்ல கவர்ந்து நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் தான் LINCY DIANA. அவங்க இந்த வாரம் நடந்த Isai Puyal ஹிட்ஸ் ரவுண்ட்ல அர்ஜுனுடைய ரிதம் படத்துல AR ரஹ்மானுடைய இசையில உதித் நாராயணன் மற்றும் வசுந்தரா தாஸ் அவர்கள் பாடிய ஐயோ பத்திக்கிச்சு என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து சூப்பர் Singer டைட்டில் வின்னர் மற்றும் பிளேபேக் சிங்கரா இருக்க DIWAKARரோட சேர்ந்து அந்த பாடலை தாறுமாறா பாடி தெறிக்க விட்டு ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் சொல்லும் போது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நீங்க பாடின பாடல்களையே இதுதான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Sujatha Mohan மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும்போது நீங்க முதல்ல இந்த சீசனுக்கு வரும்போது எப்படி பாடினீங்க, இப்ப எவ்வளவு இம்ப்ரூவ் பண்ணி சூப்பரா பாடி ஆசுறீங்க, இதுதான் சூப்பர் Singer மேடையினுடைய மேஜிக். அதுல இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் நீங்க அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்தி ஒரு ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த சில வாரங்களா நடக்கிற எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே தன்னுடைய கம்பீர குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி அசத்துற லின்சி டயானாவை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடக்கிற Isai Puyal ஹிட்ஸ் ரவுண்ட்ல அவருடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அது DIWAKARரோட சேர்ந்து செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்டு கொடுத்த அசலான ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.